Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் களம் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. தேர்தலுக்கு இன்னும் இப்போ ஒரு பத்து மாதங்கள் இருக்குது. இந்த சூழலில் வந்து பல்வேறு விதமான அந்த அரசியல் கூட்டணி கணக்குகள், ஒவ்வொரு கட்சியினுடைய நிலைப்பாடு அப்படின்னு ஒரு களம் வந்து ரொம்ப சூடாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு எந்த ஒரு பரபரப்பான நிகழ்வு இல்லாமலேயே கூட பரபரப்பாக இருக்கிற மாதிரியான காட்சிகளை வந்து அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். நாடு அமைதியாக இருந்தாலும் இல்லை இல்லை அமைதியெல்லாம் கிடையாது, இது கலவர பூமி அப்படின்னு காட்டுற மாதிரியே சில காட்சிகளை வந்து அவங்க அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் ஒரு முக்கியமான நிகழ்வு நாளைக்கு நடக்க போகுது. நாளைக்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சென்னையில் அந்த நிகழ்ச்சி நடக்க இருக்குது. அது என்னென்னா, மறைந்த முன்னாள் அமைச்சர் RM Veerappan, ராம திரு வீரப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆர் எம் வீரப்பனுக்கு ஓராண்டாவது அவர் மறைந்து அந்த அந்த நினைவேந்தலை ஒட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் ஆர் எம் வீரப்பனுடைய அவருடைய சாதனைகள், அவர் என்னென்ன அரசியல் களப்பணி செஞ்சார், திரைத்துறையில் அவருடைய சாதனை என்ன, அதையெல்லாம் நினைவுறுத்துகிற வகையில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து the king maker அப்படின்ற பேரில் அந்த ஆவணப்படம் தயாராகியிருக்கு. அந்த ஆவணப்படத்தை நாளைக்கு வந்து அதை வெளியிட போகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவர் யாருன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள். அவரோட அந்த மேடையை பகிர்ந்து கொள்ள போகும் இன்னொருவர் யார் அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்கள். இந்த இருவரும் தான் வந்து அந்த சிறப்பு காட்சியை தொடங்கி வைக்க போகிறாங்க. இதில் இன்னைக்கு இருக்கிற சூழலில் ரஜினி என்ன பேசினாலும் அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுறதுக்கு அது அதற்கான எல்லா சூழலும் வந்து இருக்குது. அவர் எந்த ஒரு பொருளும் இல்லாமல் ஒரு முழுக்க முழுக்க வந்து நடுநிலையாக பேசினால் கூட அதை ஏதோ ஒரு பக்கம் ஒரு சார்பாக மாற்றுவதற்கான வேலைகளை வந்து எல்லாம் தீவிரமாக ரெடியாக இருக்காங்க அதை பண்ணுறதுக்கு. அதனால் வந்து அவர் ரொம்ப காஷனாக தான் வந்து பேசுவார். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் வந்து அரசியல் கலப்பே இல்லாமல் அவரால் பேச முடியுமான்னா அது சந்தேகம்தான். ஏன்னா ஆர் எம் வீரப்பனுக்கும் ரஜினிகாந்துக்குமான அந்த தொடர்பு நட்புங்கிறது அப்படிப்பட்டது. ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து RM Veerappan கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் Rajinikanth. பல பேருக்கு அது தெரியாது. ஏன்னா ரஜினிகாந்தை ஆர் எம் வீரப்பனுடைய Sathya Movies, இந்த சத்யா மூவிஸுங்கிறது என்னன்னா MGR உக்காக தொடங்கப்பட்ட நிறுவனம். MGR நடிக்கிற படங்களை தயாரிப்பதற்காகவே தொடங்கப்பட்ட நிறுவனம் தான் Sathya Movies. சத்யான்றது புரட்சி தலைவர் MGR அவருடைய அன்னையார் பெயர் சத்யபாமா. அவங்க பேரில் தான் வந்து அந்த பட கம்பெனியே திறக்கிறாங்கன்னா அந்த நிறுவனம் யாருக்கானது அப்படிங்கிறத உங்களுக்கு புரியும். இந்த Sathya Movies எடுத்த படங்கள் எல்லாமே பெரிய பிளாக் பஸ்டர் படங்கள் எல்லாம் MGR ஐ வச்சு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. MGR வந்து அரசியலுக்குள் வந்து அவர் வந்து முதலமைச்சரான பிறகு அவரை வைத்து படங்கள் பண்ண முடியாத ஒரு நிலை வந்துருச்சு. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, வேற ஆக்ஷன் ஹீரோ யாரையாவது வச்சு வந்து படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போது MGR, அதாவது அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன முடிவு எடுத்தாலும் கடைசியாக ஒப்புதல் வாங்க வேண்டியது MGR கிட்ட தான். அதனால RM Veerappan வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது MGR தான் வந்து தான் இல்லாத படங்கள் இனி பண்ணணும், தான் நடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுங்கன்னா, இப்போ வந்து பெரிய அளவுக்கு பரபரப்பாக இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட தன்னுடைய ரூட்லேயே பயணிக்கிற ஒரு நடிகரை வந்து தேர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் Rajinikanth சிபாரிசு பண்ணுறாரு Sathya Movies உக்கு. அவர் தான் வந்து இனி Sathya Movies ரஜினியை வைத்து படங்கள் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்தது MGR தான். எப்போன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே வந்து அவர் அந்த அனுமதி கொடுக்குறாரு. அதற்கு பிறகுதான் அவருக்காகவே ஒரு கதையை உருவாக்கி வச்சுருக்காங்க. யாருக்கு? MGR உக்காக ஒரு கதை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுதான் Ranuva Veeran. அதாவது இந்த நக்சலைட், அன்னைக்கு நக்சலைட்டு தீவிரவாதங்கிறது தமிழகத்தில் குறிப்பாக வட மாவட்டங்களில் வந்து அதிகமாக இருந்தது. அப்போ வடார்காடு, தருமபுரி இந்த மாவட்டங்களில் வந்து இந்த நக்சலைட்டு தீவிரவாதம் வந்து ரொம்ப தலைவிரித்து அடித்து பொதுமக்கள் வந்து வெளியில் நடமாடவே அச்சப்பட்டாங்க. அதே போல் வசதி வாய்ப்புள்ளவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பயந்துக்கிட்டு வாழ்ந்த ஒரு காலமாக இருந்தது. அந்த நேரத்தில் MGR வந்து முதலமைச்சராக இருக்கார். ஸோ அந்த கதையில் வந்து அந்த மாதிரி ஒரு கதையில் நடிக்கணுங்கிறது MGR உடைய ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் அவரால் நடிக்க முடியாமல் போன உடனே அந்த கதையில் ரஜினியை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு யோசனை சொன்னது MGR தான். ஸோ ரஜினியை எண்பதுகள்லேயே எண்பத்தி ஒன்றுலேயே ரஜினியை வச்சு படம் பண்ண நிறுவனம் எதுன்னா இந்த Sathya Movies தான். இந்த எண்பதுகள்லேருந்து தொண்ணூறுகள் வரைக்கும், அதாவது கடைசியாக Badshah, Sathya Movies ரஜினியை வச்சு எடுத்த படம் Badshah. இந்த Badshah வரைக்கும் ஆறு படங்கள் வந்து ரஜினியை வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. எல்லாமே மெகா ஹிட் படங்கள் தான். அதில் Ranuva Veeran தான் கொஞ்சம் வந்து ஆவரேஜ் படம்னு சொல்லலாம். அது அபோவ் ஆவரேஜாக போன படம் பிஸ்னஸில். ஆனால் படமாக பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். மற்ற படங்கள் அத்தனையுமே வந்து double blockbuster, triple blockbuster அப்படிப்பட்ட வெற்றிகளை குவித்த படங்களை தான் ரஜினியை வச்சு அவங்க பண்ணாங்க. இதில் வந்து ரஜினிக்கு எப்போதுமே ஆர்எம்பி மீது மிகுந்த மரியாதை உண்டு. ஆர்எம்பிக்கும் வந்து எப்படின்னா ரஜினி மீது மிகுந்த அன்பு, அதே போல் நட்பு அவருக்கு இருந்தது. ரஜினியை வந்து எப்படியாவது அரசியலில் கொண்டு வரணும், அவரை முதன்மைப்படுத்தி, அதாவது முதல்வர் வேட்பாளரை அவரை முன்னிறுத்தி தேர்தல் அரசியல் களம் காணணும் அப்படிங்கிறதுல ஆர்எம்பி வந்து ரொம்ப உறுதியாக இருந்தார். ஏன்னா இது வந்து நான் ஒரு அரசியல் நிருபராக வந்து இருந்த காலகட்டத்தில் அப்போ தான் வந்து ரஜினியினுடைய அரசியல், அதே போல் ரஜினியை சுற்றி அரசியல், ரஜினிக்கும் அரசியல் தலைவர்களுக்குமான அந்த பேச்சுவார்த்தை, தொடர்புகள், இது எல்லாத்தையும் வந்து தொடர்ச்சியாக உடனிருந்து பார்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதனால் சொல்கிறேன், RM Veerappan வந்து பல தலைவர்களோடு பேசி ரஜினிக்கு இணக்கமான சூழல், அதாவது ரஜினி உத நின்னா உடனே வந்து சிஎம் ஆயிடலாம், அப்படி ஒரு இணக்கமான சூழலை உருவாக்குனதுல முக்கியமான பங்கு ஆர் எம் வீரப்பனுக்கு உண்டு. அதனால Rajinikanth வந்து அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அறிவிச்ச பிறகு கூட முதல்ல அவர் போய் பார்த்தது கலைஞரா, அதுக்கு அடுத்து பார்த்தது ஆர் எம் வீரப்பனை தான். ஆர் எம் வீரப்பனை போய் பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் வந்து அரசியல் களத்துக்குள்ள வர்றதுக்கு தயாராக இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஆர் எம் வீரப்பனை பற்றி எதுவுமே அரசியல் கலப்பு இல்லாமல் வந்து பேச முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆக நாளைய அந்த நிகழ்ச்சியில் ரஜினி என்ன பேச போகிறார் அப்படிதான், அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த சூழல்ல அவர் என்ன பேசினாலும் அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆளும் கட்சிக்கு சாதகமாக பேசினாலும் சரி, அல்லது அரசுக்கு சாதகமாக பேசினாலும் சரி, அல்லது எதிர்கட்சிகளுக்கு சாதகமாக பேசினாலும் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் தாக்கத்தை வந்து அந்த பேச்சு ஏற்படுத்தும். அது வந்து ரஜினிக்கு தெரியாததில்லை. அதனால வந்து அவர் எப்படி பேசுறாரு, என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு வந்து மிகுந்த ஆவலோட இருக்க, என்னை விட இன்னும் ஆவலாக ரசிகர்களான நீங்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்பீங்க. இதில் ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, இந்த டாக்குமெண்ட்ரி இருக்கு இல்லையா, இந்த ஆவணப்படம் ஆர் எம் வீரப்பனை பற்றி இது, இந்த படத்தை வந்து Badshah திரைப்படத்தோடு இணைத்து இந்த படத்தை திரையிடுறதுக்கு ஒரு திட்டம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் பாஷாவை வந்து ஃபுல்லாக வந்து டிஜிட்டலில் பக்காவாக வந்து திரும்ப ஒரு ஃபோர் கே இதில் இதில் வந்து அதை ரெடி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது விரைவில் அதை தெரிவிப்பாங்க. அநேகமாக நாளைய நிகழ்ச்சியில கூட தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. Badshah படம் திரையிடப்படுகிற திரையரங்குகளில் அந்த படத்துக்கு முன்பாக ஆர் எம் வீரப்பனை பற்றிய இந்த டாக்குமெண்ட்ரி வந்து வெளியாக இருக்குது. இந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து ஆர் எம் வீரப்பனுக்கும் ரஜினிக்குமான அந்த நட்பு, அவர்கள் இருவரும் அரசியலில் வந்து என்ன மாதிரியான பணிகளை செஞ்சாங்க, இதையெல்லாம் கூட வந்து அந்த டாக்குமெண்ட்ரியில் குறிப்பிட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இந்த டாக்குமெண்ட்ரி மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சிக்காக வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம்.